வணக்கம் ஸ்ரீ காலியம் சர்மம் ஸ்ரீ காலியம் போட்டு நான் உங்களை அன்பு இன்னைக்கு சோதிட காட்டியிருக்கேன் கந்திஷ்டி இந்த செய்வினை கோளாறு இந்த சூனியங்கள் ஒரு ஜாதகரை பாதிக்குமா பாதிக்காதாங்க ஜாதக அடிப்படையில் நம்ம நீங்க பார்க்க போறேங்க அதாவது ஒவ்வொரு மனுஷனும் தெரிஞ்சு வச்சுக்கூடிய தன் ஜாதக அமைப்பு எப்படி நமக்கு வந்து கந்திஷ்டி வந்து வேலை செய்யுமா செய்யாதா ஜாதகத்துல பில்லி சூன்யம் வேலை செய்யுமா செய்யாதா நம்ம பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணுங்க அதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோஸ் லைக் பண்ணுங்க நம்ம சேனல்ல வந்து தொடர்ச்சி ஆதரவு கொடுங்க உங்களுக்கு ஜாதக சம்பந்தமான கேள்விகள் வேணும் இல்ல ஜாதக சம்பந்தமான கேள்விகளுக்கு பதில்கள் வேணும் இல்ல ஜாதகம் பார்க்கணும் திருமண பொருத்தம் பார்க்கணும் பெயர் ராசி பார்க்கணும் வீடு கட்ட போறேன் வண்டி வாகனம் வாங்க போறேன் எனக்கு நாள் பார்க்கணும் இல்ல நான் வந்து ஜாதக மூலையா எப்படி நான் என்ன நான் மேம்படுத்தி கொள்றது எனக்கு தடை தடங்கள் நிறைய இருக்கு இதுல இருந்து எப்படி நான் வெளில வருது ஜாதக ரீதியில என்ன எனக்கு பரிகாரங்கள் என்ன நான் செய்யணும்னு பிரியப்படுறேன் நீங்க நம்பர் இருக்கு எப்ப வேணாம் கமெண்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க நம்ம வாங்க இப்ப இந்த கந்திஷ்டி ஒரு ஜாதக அமைப்புல எப்படி செயல்படுதுன்னு பாப்போங்க இந்த கந்திஷ்டியா பாக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகம்னு எடுத்தா ரெண்டு ஒளி கிரகம் ஒன் சந்திரன் ஒன்னு சூரியன் சந்திரனோ சூரியனோட ஒளியை வாங்கி செயல்பாரு சூரியன் அனைத்து கோள்களுக்கும் ஒளியை கொடுக்குற சரி அப்போ உன்னே கேள்வி வரும் சார் இந்த பில்லிய சுனி ஏவெல்லாம் நீங்க நம்புறீங்களா சார்னா அதாவது இருட்டுன்னு ஒன்று இருக்கும் வரை இது எல்லாமே இருக்குங்க எப்படி சார் சொல்றீங்க இருட்டில் நம்ம போறோம் நமக்கு முன்னாடி எவ்வளவோ பொருட்கள் இருக்கு கண்ணு தெரியுதா பார்க்க முடியுதா உங்களை இருட்டாரு உங்களும் அரைச்சி வச்சிருவாங்க அரைச்சி வச்சுட்டு முன்னாடி என்ன கேட்டா சொல்ல முடியுமா ஆனா பொருட்கள் இருக்கு ஆனா உங்களுக்கு தெரில அதனால நம்ம எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது அப்போ இரவு இருள்னு ஒன்று இருக்கும் வரை இந்த அமானுஷ்யம் சொல்லக்கூடியவைகள் இருக்கின்றன யாழ் ட்ரெஸ் என்ன எல்லாருக்கும் பயம் வருது இல்லையா இப்பா யாழ் டிரஸ் பிடிக்குதுப்பா அஷ்டம சனிப்பா சனி பகவான் பன்னெண்டுல உட்காந்துருக்காருப்பான்னா எல்லாருக்கும் பயம் வருது இல்லையா கரெக்டா அதே மாதிரி சூரியன் மறைஞ்சிருக்காருப்பா சூரியன் எட்டுல உட்காந்துருக்காருப்பா சூரியன் நிச்சயமா இருக்காருப்பா அரசாங்க வேலை கிடைக்காதாயா வருது இல்ல அப்ப எல்லாமே உண்மை நினைக்கும் போது இந்த செய்வினை பில்லி சுனையை கண்டிச்சது உண்மைங்க அதாவது இப்போ செய்வினை பில்லி சுனிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் அந்த மனுஷன் வந்து தன்னோட வைத்திய எரிச்சல் காரணமாக ஒரு ஏதோ ஒரு ஏழாமை காரணமாக இன்னொரு மனிதனை வந்து கெடுக்கணும் முன்னேறவே கூடாதுன்னு நினைச்சு செய்யக்கூடியவை செய்வனி பிள்ளை சொன்னியவர் இது வந்து வேலை செய்யுமா சார் வேலை செய்ய வரக்கூடிய காலில பார்ப்போம் நம்ம இன்னைக்கு எடுக்கிற தலைப்பு பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி இந்த கண் திருஷ்டி எப்படி வருது இது எந்த ஜாத அமைப்பு இருந்தா கண் திருஷ்டி அப்ளிகபிள் ஆகும் எந்த ஜாத அமைப்பு இருந்தா என்னதான் கண்திருஷ்டி வந்தாலும் ஒண்ணும் நடக்காதுங்கிறது பார்ப்போம் அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்க கண் கந்திஷ்டி இதுல பார்த்தா பில்லி ஏவல் ஏன்னா ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கேன் அந்த வீடியோஸ் வர ஐக்கான கிளிக் பண்ணுங்க அந்த வீடியோ லிங்க் ஓப்பன் ஆகும் வீடியோ பார்த்துட்டு வாங்க இப்போ திஷ்டி இந்த திஷ்டி எப்படி சார்னா ஏதோ ஒரு காரணமாக ஒரு இயலாதவர் ஒரு பொருள் மேலையோ ஒன்று பார்த்துட்டு அது மேல ஆசைப்பட்டு சரி நம்மளால முடியாதுன்ட்டு அந்த மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு உள்ள ஒண்ண வச்சு வெள்ளவன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர் தான் கந்திஷ்டி இன்னும் உதாரணமா சொல்றேன் பாருங்களேன் பார்த்து புதுசா வாங்கிட்டு வருவா என்னப்பா புது பைக்கா சூப்பர் பார்த்தா பண்டா டயர்ல மெக்கானிக் கிடக்கும் உனக்கு என்னப்பா நீ சூப்பரா மைக்கால பார்த்தா போய் பற்றி இது எல்லாமே கண்டிச்சுட்டு இன்னும் சொல்ல போனா இப்ப பாத்தீங்கன்னா பில்டிங் கட்டுவாங்க பெரிய பெரிய பில்டிங் கட்டும்போது பாருங்க பில்டிங்கை சுத்தி சாரம் போட்டுருவாங்க உள்ள என்ன ஆடக்குன்னு யாருக்குமே தெரியாது ஏன் அந்த பில்டிங் கட்டும் போது யாராச்சும் பார்த்து கண்ணு கண்ணு வச்சுட்டாங்கன்னா அந்த பில்டிங் கட்டும்போது எக்கச்சக்கமா தடையில் வரும் சிலருக்கு அந்த கண்ணு பட்டு போச்சுன்னா அந்த பில்டிங்கை கட்ட முடியாது தடையாகி போயிடும்பா அப்போது பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூஜை போடுவோம் அதுல என்ன பண்ணுவோம் அந்த கந்திஷ்டான எல்லாம் பண்ணிட்டு பில்டிங் கட்டும்போது சுற்றி நம்ம துணியை வச்சு மறைச்சு கட்டுவோம் ஏன்னா அவ்வளோ பவர் அவ்வளோ சக்தி வாய்ந்தது கந்திஷ்டி அப்படிப்பட்ட அந்த கந்திஷ்டி வந்து ஒருவோட ஜாதகத்தில் எப்படி சார் அப்ளிகபிள் ஆகுது பார்க்கும் இப்போ அந்த கந்திஷ்டி இதுக்கு எப்படி அப்போ ஒவ்வொரு ஜாத சூரியன் நிலை எடுங்க சூரியன் தான் முதன்மையான ஒளி கிரகம் இந்த சூரியன் முன்னாடி எந்த ஒரு கந்திஷ்டி எதுவும் அங்க செல்லாதுங்க இப்போ அந்த கந்திஷ்டி வந்து இந்த ஜாதத்துல எப்படி சார் வருதுன்னா சூரிய பகவான் வந்து லக்கணத்துல இருக்காரு மூன்றாம் இடத்துல இருக்காரு ஆறாம் இடத்துல இருக்காரு பத்தாம் இடத்துல இருக்காருன்னா யாரு என்னாதான் கண்ணை வச்சாலும் உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது ஆமாங்க சூரியன் இருக்கா சூப்பர் சாந்த சூரியன் இருக்கா சூப்பர் ஆறாம் சாணம் சூரியன் இருக்கா கர்ம கர்மஸ்தானம் சூரியன் இருக்காரா மேடம் உங்களுக்கு யாரு என்னதான் வைத்த வச்சு எரிஞ்சு கண்ணால திருஷ்டி வச்சாலும் கண்டிசம் எதுவுமே பண்ணாது சார் உங்க ஜாதத்தை எடுங்க இந்த அமைப்பு பாருங்க இதுல இன்னொரு விதிகளுக்கே இருக்கு இந்த ராகு கேதுக்களோட சூரியன் இணைஞ்சி இருக்க கூடாது ராகு கேதுக்களோட சூரியன் இணைஞ்சிருக்காருன்னா இங்க இது மாறி போயிடும் ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் இவர் ஒளி அவங்க இருள் இவங்க கூட சேர்றாங்க இதுல அஸ்தங்கம் ஆயிட்டாங்கன்னா இங்க இது அப்ளிகபிள் ஆகாதுங்க அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த சூரிய பகவான் வந்து ஒன்னு மூணு ஆறு பத்தாம் இடத்துல இருக்காரு ராகு கேதுக்கள் சம்பந்தம் இல்லைன்னா யாரு என்ன உங்களை பார்த்து வைத்தரிச்சப்பட்டாலும் அந்த வைத்தறிச்சலாகப்பட்டது உங்களை பாதிக்காதுங்க இதே சூரியனை நீச்சமாயிருக்காரு இதே சூரியன் வந்து பங்கமா இருக்காரு சூரியன் பகை பெற்று இருக்காருன்னா சும்மா போவோம் என்னப்பா நல்லா இருக்கியா சூப்பரா இருக்க போல இருக்க முடிஞ்சு போச்சு மைக்கால பார்த்தா இருபாரு ஹாஸ்பிட்டல அட்டன் இல்ல ஏதோ வண்டி வாங்கிட்டு வருவாரு சொல்லுவான் வண்டி மெகா சார் அப்போ இது மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு இதுதான் சார் காரணம் இப்போ ஜாதக ரீதியில இருந்தவங்க பார்க்கும் போது சூரியன் நிலை பார்த்தா முடிஞ்சு போச்சு சூரியன் எப்படி இருக்காருன்னு பார்த்தாவே நமக்கு எங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சு சூரியன் நல்லா இருக்காருனாவே இங்க சூரியன் போதும் இவர் வந்து அடுத்தவங்களை பார்த்து வைத்தரிச்சு படமாட்டாரு ஏன்னா சூரியன் வந்து இந்த உபஜயசானத்துல இருக்கிற அந்த ஜாதகர் வந்து மற்றவங்களை பார்த்து வைத்தறிச்சப்படுறதோ கந்திஷ்டி படுறதோ இருக்கு ஆனா மத்த ஜாதக அமைப்புக்கு ஏதாச்சும் ஒரு கந்திஷ்டி படுதுன்னா ரியாக்ஷன் உடனே இருக்கும் அப்ப நம்ம தான் அதுக்கு ஏத்த மாதிரி முன்னெச்சரிக்கையா நம்ம நம்மளை பார்த்து கொண்டுங்க இதுக்காக நிறைய பூஜைகள்லாம் இருக்கு நிறைய புகைப்படங்கள்லாம் கந்திஷ்டி விநாயகர்ல இருந்து கந்திஷ்டி கள்ளி மரம் நிறைய இருக்கு நம்ம என்ன நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதோ நம்ம அதுக்கேற்ற நம்மள பிரிகேஷன் பண்ணிக்கிறோம் இப்போ பொதுவாக அஸ்ட்ராலஜினாவே பாத்தீங்கன்னா பின்னாடி வர முன்கூட நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற நம்மள நம்ம தான் இந்த ஜோதிடம் அஸ்ட்ராலஜி அப்படி இருக்கும்போது இந்த கந்திஷ்டிங்கிறது இந்த ஜாதக அமைப்பை தவிர்த்து மத்த ஜாதகருக்கு இருக்கு அப்படி இப்போ இன்னும் சொல்ல போனா ராகுக்கேதோட சூரியன் சேர்ந்திருக்காரா இல்ல சூரியன் நீச்சமாயிட்டா உடனே வேலை செய்யுங்க சூரியன் வந்து ஆயிருக்காரு ராகுவோட சேர்ந்து அஸ்தங்கமாயிட்டாரு இல்ல கேது சேர்ந்துட்டாருன்னா உடனே இடத்துல அப்ப என்ன பண்ண இவங்க எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கும் மூணு பத்துல இருக்கவங்களுக்கு அந்த திஷ்டிகள் எதுவும் பண்ணாது நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல கண் திஷ்டி எப்படி அமையும் இந்த கண் திஷ்டி யாரை தாக்கும் யார தாக்காதுன்னு பார்த்தோம் இல்லையா வரக்கூடிய காலகட்டத்துல நிறைய வீடியோஸ் கொடுக்கணும் ரெடியா இருக்கேன் நீங்க தான் உங்க சேனல் பண்ணி வச்சுக்கோங்க லைக் பண்ணுங்க வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருடைய ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் பேராசி பார்க்கணும் இல்ல வேற எதுவும் ஜாதகம் பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் பிரியப்பட்டீங்க நம்பர் கொடுத்துருக்கேன் கால் பண்ணி கட்சி வாங்கிக்கோங்க நான் உங்களுக்கு கார்த்திகை தகுராமன் நன்றி வணக்கம்